அனைவருக்கும் வணக்கம்ங்க. 13/10/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. இன்றைய பதிவுகள் அனைத்துமே கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. உங்களுக்கு நேரில் போய் பார்க்கணும்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்துட்டு கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. 10 to 11 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு சூட்டிப்பான மயில காலக்கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான ஒரு காலக்கண்ணு. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தரமான காளைக்கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது 10 to 11 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. கண்ணு டாப் கிளாஸான காலக்கண்ணு. விலை 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணும்னா கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். 2 நிமிட பதிவாக தான் இருக்குங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்கும்போது அந்த பதிவையும் விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. எந்த ஊரில் இருக்குதுங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம். 6 விற்பனை பதிவுகள் 6மே ஒரே இடத்துல தான் இருக்குதுங்க. லொக்கேஷன் வேணாலும் நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு போய்க்கலாமுங்க. வெளிச்சத்தில் போய் பாருங்கள். ஏன்னா இருட்டில் போய் பார்க்கும்போது நமக்கு நல்ல கன்றுகள் கூட சரியாக தெரியாது, இல்லை சுமாராக இருக்கிறவங்க கூட வெளிச்சத்தில் வேறு மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்சது பார்க்கணும்னா வெளிச்சத்தில் போய் நேரில் பார்க்கும்போது தான் ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். கரூர் மாவட்டம் பவித்திரத்திலிருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கையெல்லாம் புதுசு மாற்றி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 9 மாதங்களான ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கன்று காலக்கண்ணுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு காலக்கண்ணு. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. கண்ணு ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, மஞ்சு விரட்டு இந்த மாதிரியான பயன்பாடுகளுக்கு எல்லாமே ஏற்ற கண்ணுங்க. மறை இல்லாத கண்ணு, தெளிவான கண்ணு, காராம்பசு கண்ணு, காலக்கண்ணு, 9 மாதமான கண்ணு. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. காராம்பசு காளை கண்ணு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா வயது 9 மாதங்கள், நல்ல கூர்வரான காலக்கண்ணு, மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கண்ணு, பயங்கர சுறுசுறுப்புங்க. நிறம் பார்த்தீங்கன்னா அடர் நிறமுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்ல இருக்கிற தெளிவான கண்ணு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. விலை 23,000, வயது 9 மாதங்கள், காராம்பசு கண்ணு, காலக்கண்ணுங்க, மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத தெளிவான குவாலிட்டியான கண்ணுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க ஜோடி மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. ஒன்றை கண்ட மாதிரி உடம்புல இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, கொம்பு தலையில் கழியாத காளை கன்றுகள். வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு எதுக்கு வேணாலும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா 9 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. ரெண்டு முகத்தில் தெளிவான கன்றுகள். ஜோடியாக காங்கேயம் காளை கன்றுகள் உங்களுடைய தேவைக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பருவமழை வந்து தொடங்கிருச்சுங்க. பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்குதுங்க. இப்போ நம்ம பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா நேற்று அதற்கு முந்தைய நாள் 2 நாட்கள்லையும் பரவலாக எல்லா இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு மழையிலிருந்து 2 இன்ச்சு மழை வரைக்கும், அதாவது ஒரு உழவு மழையிலிருந்து 2 அளவு மழை வரைக்கும் பேஞ்சிருக்குதுங்க. எல்லாருமே வந்து வேளாண் பணிகளை துவக்கியிருக்காங்க. நீங்களும் வந்து மேய்ச்சல் இருக்குது, கன்றுகள் வந்து வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. வயது 9 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸ் கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. தாய்மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. கண்ணுக்கு பார்த்திங்கன்னா தொப்புல இறக்கமுங்க. நல்ல தொப்புல இறக்கம். கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு கிடாரி கன்று, சுழி சுத்தம், வயது 9 மாதங்கள் ஆகுதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தோல் நைஸுங்க. கறவைத்திறன் வந்து தலைச்சனில் குறைஞ்சபட்சம் 3 லிட்டர், அதிகபட்சம் ஒரு 5 லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய மாடாக வந்து சேரும். அதே சமயம் நல்ல குணமுங்க. கிடாரி கண்ணில் எல்லோரும் எதிர்பார்க்குறது நம்ம வீட்டுக்கு போகிறோம், ஒரு வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறோம், கொஞ்சம் நேரம் வந்து கண்ணுக்கிட்ட போய் தொட்டு கொடுத்து நீவி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. சில கன்றுகள் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு நிற்காமல் இருக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப பொறுமையான கண்ணுங்க. இந்த தெளிவான கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. நேரில் போய் பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. ரொம்ப நல்ல குணம், நல்ல தொப்பில் இருக்கும், தெளிவான கன்று, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸ் கிடாரி கண்ணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 7 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ரவுடி காளை கண்ணுங்க. நல்ல படபடப்பான கண்ணுங்க. உங்களுடைய தேவை வந்து ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, எருதாட்டம் இந்த மாதிரியான தேவை இருக்குது. நல்ல ஒரு படபடப்பில் தெளிவான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா அளவான தாடை. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்கிற கன்று, சூட்டிப்பான கன்றுங்க. விற்பனை விலை 18,000 ரூபாய்ங்க. நல்ல தெளிவில் காளைக்கன்று எதிர்பார்க்குறீங்க, மயிலக்கன்று ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு நல்ல குவாலிட்டியான கண்ணை எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். 7 மாதம் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை 18,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. பயங்கர சுறுசுறுப்புங்க. இந்த மாதிரியான கன்றுகளை நம்ம எருதாட்டத்துக்கு பயன்படுத்தும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கயிறு வந்து ரெண்டு பக்கம் பிடிக்கும்போது நல்லா ஆடுமுங்க. நம்ம என்ன தேவைக்கு வாங்குகிறோமோ அந்த தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரியான தெளிவான கன்றுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கன்றுக்குட்டி மட்டும்தானுங்க. தத்து கன்று, காளை கன்றுங்க. வேறு மாட்டில் விட்டாலும் ஊட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஊட்டுற வீடியோவோட விற்பனை பதிவாக நம்ம போட்டிருக்கிறோங்க. வீடியோவில் போட்டிருக்கிற மயில மாட்டோட கன்று முன்னாடி கட்டி இருக்குதுங்க. இது வேறு மாட்டோட கன்றுங்க. தத்து கன்று வாங்கிட்டு வந்து விற்பனைக்காக பதிவு கொண்டு வந்திருக்கிறோம். அதனுடைய விற்பனை பதிவு தான் நீங்கள் பார்க்குறீங்க. மாடு கண்ணோட பதிவு கிடையாதுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைபழுது இல்லைங்க. நல்ல திமிழமைப்பு, நல்ல தெளிவான கன்று. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக ஒரு 3 to 4 மாதங்கள் வேலைக்கு ஒரு அரை லிட்டர் to 3/4 litre ஊட்ட வச்சு வளர்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று. 15 நாள் தான் ஆகுதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். விற்பனை விலை 6000 ரூபாய்ங்க. வயது 15 நாட்கள். தெளிவான கன்று, மயில கன்று, காளை கன்று. வயது 15 நாட்கள் ஆகுதுங்க. விற்பனை விலை 6000 ரூபாய்ங்க.